அல்லாஹ் தஆலா ஒரு குடும்பத்தை வாழ வைப்பதற்கு, கணவன் மனைவியாக வாழ்வதற்கு ஒரு திருமண ஒழுங்கை வைத்திருக்கிறான். உதாரணத்துக்கு ஒரு பாவத்து திருமண ஒழுங்கை தவறி ஒரு வாலிபன் தப்பான ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை அவன் ஆரம்பிக்க முயற்சி செய்வானேயானால் இது மிகப்பெரிய பாவம். ஒரு காலம் இதை ஊரே பாவமாக பார்த்தது, தப்பாக பார்த்தது. சினிமாக்களின் முன்னேற்றம், நாங்க வாங்கி கொடுத்த எங்கட டிராமாக்களும் எங்கட சினிமா கதைகளும் எங்கட வீட்டுக்குள்ளே 24 மணித்தியாலம் ஒழியக்கூடிய தொடர் நாடகங்களும் இன்றைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இதை சர்வசாதாரணமாக மாற்றியிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு பெண்ணை ஒரு ஆணுக்கு நேசிப்பதை, ஒரு ஆணை ஒரு பெண்ணுக்கு நேசிப்பதை ஹலாலாக்கி இருக்கிறது. எப்பொழுது? எப்பொழுது? திருமணத்துக்கு பின்னால். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்பு காட்டினார்கள், பாசத்தோடு நடந்தார்கள். அருமையானவர்களே, உலகத்திலே கொலைக்கு பின்னால் மிக ஆபத்தான பாவம்தான், மிக கேவலமான பாவம்தான். அல்லாஹ் தஆலா சில வேளை நிரந்தரமான நரகவாதியாக ஆக்கும் பாவம்தான் இந்த கள்ள தொடர்பில் ஏற்படக்கூடிய ஜினாவும் அதற்கு பின்னால் ஏற்படக்கூடிய வாழ்க்கையும். அருமையானவர்களே, இதை பத்தி யார் யோசிக்கிறது? இதை பத்தி யார் யோசிக்கிறது? இது வாழ்க்கையில இன்னைக்கு பாருங்க, எங்களுடைய இளம் பெண்கள், இளம் வாலிபர்கள் பாடசாலை ஒன்றுக்கு போய் 7ஆம் ஆண்டு புத்தகத்தை பரீட்சித்து பார்த்த ஒரு பரீட்சையாளர், ஒரு குழு 7ஆம் ஆண்டு ஒரு மாணவியிட புத்தகத்தை எடுத்து பார்த்து அந்த புத்தகத்துக்குள் என்ன இதுமாண்டு எடுத்து பார்த்தா ஒரு சினிமா நடிகனுடைய போட்டோ, சினிமா நடிகனுடைய போட்டோ. அருமையானவர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தடுத்த ஒரு பாவத்தை அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒரு முறை இருக்க, அசிங்கமான ஒரு முறையை இன்று உலகம் அறிமுகம் செய்து அதுக்கு வேலண்டைன்ஸ் டே முஸ்லிம் ஊர்களிலே, பாடசாலைகளிலே, பாதைகளிலே எங்கில்லாமல் இருக்கலாம், ரகசியமாக எழுதப்படுகிறது. பப்ளிக்காக சில பாதைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு கடவுளை, அந்த தவறான உறவை அங்கீகரித்த ஒரு ஒரு நாஸ்திகனை ஒரு கடவுளை போன்று அவர்கள் எதிர்பார்த்திருந்த அந்த அந்த பெயருடைய ஒரு ஃபாதர் அவன் மரணிக்க, அவன் எமக்காக வேண்டி, எம்முடைய ஹராமான இந்த வாழ்க்கைக்காக வேண்டி வழிவகுத்தவன் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையை சகோதரர்களை புகழ்ந்து, அவன் வாழ்ந்தது எமக்கு லாபம் என்பதாக சொல்லி, அவனுடைய இறப்பு எமக்கு ஒரு இறப்பு என்பதாக சொல்லி, அந்த வாழ்க்கையை, அந்த நாளை ஞாபகம் செய்வதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த நாளுடைய தினம்.
Hardoff Trading.
இந்த நாள முஸ்லிம் கிராமத்துக்குள்ள சில இளம் பெண்கள், முஸ்லிம் கிராமத்துக்குள்ள சில இளம் வாலிபர்கள், நவுதுபில்லா, திருமணம் முடித்த சிலர் கொண்டாடுறேன்னு சொன்னா, அதை பத்தி யோசிக்கிறேன்னு சொன்னா, அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் திருமணத்தின் மூலமாக ஈஜாப் கபூலின் ஊடாக பிறக்கக்கூடிய குழந்தையை சுத்தமாக்கி இருக்கிறது, ஹலாலாக்கி இருக்கிறது. அருமையானவர்களே, இதை அங்கீகரித்த நாடுகள்ல, இதை அனுமதித்த நாடுகள்ல, உதாரணத்துக்கு பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல 45 வீதமாக ஒரு வருடத்துக்கு குழந்தைகள் பிறப்பார்கள். பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஜினாவுடைய குழந்தைகள். நவுதுபில்லா. அருமையானவர்களே, ஒரு குழந்தை மோசம் அல்ல, ஒரு புள்ள வீணானதல்ல. ஆனால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஞாபகம் வையுங்கள், ஒரு ஜினாவுடைய குழந்தை பிறப்பதை விட ஒரு பன்றி பிறப்பது அல்லாஹ்வின் பார்வையிலே நல்லது. அந்த குழந்தை அல்ல, அந்த பிறப்பு. இவ்வளவு கேவலமான செயலை உலகம் பச்சை கொடி காட்டி, சிவப்பு கொடி காட்டி, மீடியாக்களில் பேச பேச அந்த வார்த்தைகளை வாழ்த்தி எழுதும் முஸ்லிம்கள் இருப்பார்களே, ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு முசீபத்தை இந்த சமூகம் சுமக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். சகோதரர்களே, சொன்னேன், பாவத்தில் அல்லாஹ் தஆலா நிம்மதி எடுத்துக்குவான், சந்தோஷத்தை எடுத்துக்குவான். குடும்ப வாழ்க்கையில பேஸ் பண்ற வாலிபர்களே ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லாஹ் தடுத்தொரு முறை கண்ணுடைய ஜினா, சில வேளை இது போன்ற தரித்திரியமான நாள்களின் ஊடாக நவுதுபில்லா உடம்பினுடைய ஜினா நடக்கிறது. இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தாங்க 6 விதமான சோதனைகளை ஒரு ஜினாவுக்கு. ஒன்று, முதலாவது, ஒரு மனிதன் ஜினாவோடு சம்பந்தப்பட்டால் அவனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய ஒளியை, வெளிச்சத்தை அல்லாஹ் கலற்றி விடுவான். திருமணம் முடித்ததன் பின்னால் இருப்பானேயானால் அவனை கல்லடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது. உலகத்திலே உள்ள மிக பயங்கரமான, மிக கேவலமான, மிக அசிங்கமான பாவம். அந்த பாவத்துக்கு இவன் கபருக்குள்ளே செல்வதற்கு இவன் எப்பொழுது தகுதியாக என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே அவன் பார்க்கப்படுவான் எப்பொழுது என்று சொன்னால், கல்லடித்து அவனை புதைத்தால் தான். அதுதான் தௌபா. ஒவ்வொரு உறுப்பும் எப்படி பாவத்திலே, அசிங்கத்திலே, அனாச்சாரத்திலே, கேவலத்திலே, அசிங்கமான முறையிலே அருமையானவர்களே அந்த பாவத்தை அனுபவித்ததோ, அதே போன்று அவனுடைய முழு உறுப்பும் கல்லால் அடிபட வேண்டும், நரம்பு வெடிக்க வேண்டும், தலை ஒடைய வேண்டும், அதிலிருந்து ரத்தம் வெளியாக வேண்டும். அருமையானவர்களே, இந்த நிலையில் அவனது உயிர் போனால் தான் அதற்குரிய தௌபா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இவ்வளவு வெறுப்பான ஒரு செயல்.